இப்ப bangladeshல இவ்வளவு பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படின்னா இதுக்கு யார் காரணம்? பாகிஸ்தான் அப்படின்ற நாடு தான்ப்பா காரணம். இப்படி தாங்க ஷேக் ஹசீனா அவர்களோட மகனான ஜாய் ஷேக் வந்து போட்டு உடைச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் bangladeshல என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்து இருக்குன்னு சொல்லி. இந்த ஒரு நிலைமைக்கு பாகிஸ்தான் கூட காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் ஷேக் ஹசீனா அவர்களோட மகனான ஜாய் ஷேக் வந்து இதுக்கு பாகிஸ்தான் தாங்க காரணம்னு சொல்லி போட்டு உடைச்சிருக்காருங்க. இவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, bangladesh இந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு போனதுக்கான காரணமே பாகிஸ்தானோட உளவு அமைப்பு தான். பாகிஸ்தானோட உளவு அமைப்பு தான் bangladeshல பல விஷயங்களை வந்து பண்ணி நாடை இவ்வளோ தூரம் மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை நான் சும்மா வாயில மட்டும் சொல்லலை, இந்த ஒரு விஷயத்துக்கு என்கிட்ட ஆதாரங்கள் வந்து இருக்கு, இதனாலதான் நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா வந்து சொல்றேன்னு சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் இப்ப மட்டும் இல்லைங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த ஒரு பிரச்சனையில வந்து பாகிஸ்தானை டார்கெட் பண்ணி தான் வந்து பேசிட்டு இருக்காரு. bangladeshல ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்தவுடனே இவர் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன வந்து கொடுத்தாரு அப்படின்னா, bangladesh வந்து நல்ல ஒரு நாடா இவ்வளோ நாள் வந்து இருந்துச்சு, பொருளாதாரத்திலையும் சரி எல்லா ஒரு விஷயத்துலையும் நல்ல வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போற நாடா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து bangladeshல ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் வந்து bangladeshஐ மோசமான நிலைமைக்கு வந்து தள்ள போகுது. bangladesh இதே மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் இன்னைக்கு என்ன நிலைமையில வந்து இருக்காங்களோ இதே ஒரு நிலைமைக்கு தான் bangladeshும் வரும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாருங்க. இதை வந்து கேட்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே bangladeshல நடக்கிற பிரச்சனைக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சந்தேகப்படுற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, பாகிஸ்தானோட உளவு அமைப்பு அதிகாரிகள் வந்து bangladeshல உள்ள எதிர்க்கட்சி தலைவரான கலிதா ஜியாவோட மகனை வந்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க. பாருங்க, இவங்க ஏன் சம்பந்தம் இல்லாம அவங்கள மீட் பண்ணி வந்து பேசணும், தேவையில்லாத ரகசிய மீட்டிங்லாம் வந்து நடத்திருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது பாகிஸ்தான் வந்து ஷேக் ஹசீனாவோட ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காண்டி ரொம்ப நாளாவே மாஸ்டர் பிளான் போட்டு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலதான் bangladeshல ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டவுடனே கூட பாகிஸ்தான் வந்து அந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டாங்க. உடனே bangladesh பாகிஸ்தானோட உறவுகள் அப்படின்றது ரொம்ப ஸ்மூத்தா வந்து போகுது, இனிமேல் ரெண்டு நாட்டோட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்க போதுன்னு சொல்லி எப்படி ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சியை கைப்பற்றினவுடனே பாகிஸ்தான் பயங்கர குஷி ஆனாங்களோ, இது மாதிரி ஷேக் ஹசீனாவோட ஆட்சி கவிழ்ப்பானதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா ஆட்சியில இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தானால ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா ஷேக் ஹசீனாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடுல தான் வந்து இருப்பாங்க, பாகிஸ்தானை பயங்கரமா வந்து எதிர்ப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்துக்க முடியாம தான் பாகிஸ்தான் வந்து பிளான் பண்ணி bangladeshக்குள்ள அவங்களோட உளவு அமைப்பை வந்து இறக்கி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இப்போ வந்து தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ முதல் முறையா பாகிஸ்தான் பயங்கரமா பொங்கி எழுந்திருக்காங்க. அவங்க என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, bangladeshல நடக்கிற பிரச்சனைக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, தேவையில்லாம எங்களை சம்மந்தப்படுத்தி பேசாதீங்க. இந்த இந்திய ஊடகங்கள் வந்து வேணும்னே உலக அரங்குல எங்களோட பேரை கெட்ட பேர் ஆக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க எதுக்கு bangladeshோட அரசியல்ல வந்து தலையிட போறோம்? நாங்க எப்பயுமே இன்னொரு நாட்டோட அரசியலை நாங்க தலையிடவே மாட்டோம். நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு தான் இருப்போம். இப்படி இருக்கும்போது இந்திய ஊடகங்கள் எங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டை அவ்வளோ ஈஸியா எங்களால வந்து ஏத்துக்கவே முடியாது. அதனால உடனடியா நீங்க வைக்கிற குற்றச்சாட்டுகளை வந்து வாபஸ் வாங்குங்க, இந்த மாதிரிலாம் நீங்க சொல்றதை நாங்க கேட்டுக்கிட்டே இருக்க முடியாதுன்னு சொல்லி பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது எவ்வளோ காமெடியா வந்திருக்கு. இந்திய ஊடகங்கள் வந்து அவங்க மேல குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்களா? இப்ப bangladeshல நடக்கிற பிரச்சனைக்கு பாகிஸ்தான் ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்லி உலக அரங்குல ஒரு பேச்சுகள் அடிபட்டுட்டு தான் வந்திருக்கு. பாகிஸ்தான் மட்டும் இல்லாம இதுக்கு அமெரிக்காவும் வந்து காரணமா இருக்கலாம் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே வந்து பேச்சுகள் அடிபட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி பேச்சுகள் அடிபடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு நாடுகளும் கொடுத்த ரியாக்ஷன் தான். ஏன்னா bangladeshல அந்த மாதிரி நிலைமை வந்தவுடனே எந்த நாடுமே பெருசா ரியாக்ட் பண்ணல. ஆனா அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஷேக் ஹசீனாவோட விசாவே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தானும் இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்க ரெண்டு நாடும் கொடுத்த ரியாக்ஷனை வச்சுதான் இதுக்கு பின்னாடி இந்த ரெண்டு நாடுகளோட சதி இருக்கலாம், வேணும்னே இவங்க பிளான் பண்ணி கூட bangladeshல ஆட்சி கவிழ்ப்பை வந்து ஏற்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுது. இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனா பையனான ஜாய் ஷேக் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூடிய சீக்கிரத்துல வந்து எங்களோட அம்மா திரும்ப வந்து bangladeshக்கு வந்து வருவாங்க. bangladeshல இப்ப பிரச்சனை இவ்வளோ மோசமா இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனை எல்லாமே கம்மியாகி bangladesh வந்து ஜனநாயக நாடா திரும்ப மாறினவுடனே எங்களோட அம்மா வந்து திரும்ப bangladeshக்கு வந்து வருவாங்க. அவங்க வரும்போது ஒரு ஆக்டிவ் பொலிட்டீஷியனாகவும் வந்திருக்கலாம், அதே சமயத்தில் இல்லைன்னா ரிட்டையர்டு பொலிட்டீஷியனாகவும் வந்திருக்கலாம். இந்த ஒரு விஷயம் நடக்க போகுதா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லி இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bangladeshல வந்து ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டவனே ஃபர்ஸ்ட் விஷயமே என்ன வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எப்பா சாமி, எங்களுக்கு இனிமேல் இந்த அரசியலே வேணாம், எங்களோட அம்மா வந்து விட்டுருங்க, எங்க அம்மா எங்க கூட வந்து நிம்மதியா வந்து இருக்கட்டும், இனிமேல் வந்து bangladesh அரசியலுக்கே எங்களோட அம்மா வரவே மாட்டாங்க, அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க, அவங்கள நீங்கள் விட்டால் மட்டும் போதும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ திரும்ப வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஷேக் ஹசீனா வந்து bangladeshக்கு கூடிய சீக்கிரம் திரும்ப போவாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அப்படியே கருத்தை மாற்றி வந்து பேசியிருக்காருங்க. இதை பற்றி இவர்கிட்டே கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. என்னங்க நீங்கள் அன்னைக்கு வந்து அப்படி வந்து சொன்னீங்க, இன்னைக்கு திரும்ப இப்படியே மாற்றி பேசுறீங்க, இந்த ஒரு மாற்றத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டப்ப அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாம் அன்னைக்கு நான் தான் அப்படி வந்து சொன்னேன், எங்களோட அம்மாவுக்கு எந்த விதமான பொலிட்டிக்ஸும் வேணாம், அவங்க எங்கள் கூட வந்து நிம்மதியாக இருக்கட்டும்னு சொல்லி நான் தான் வந்து சொன்னேன். ஆனால் அன்னைக்கு நிலைமை வந்து கொஞ்சம் மோசமாக வந்துருந்துச்சு, நிலைமை வேற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ 2 நாளில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புரியுது. கூடிய சீக்கிரத்தில் வந்து எங்கள் அம்மாவான ஷேக் ஹசீனா bangladeshக்கு போவாங்க அப்படின்றது தெளிவாக புரியுதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் கேட்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமாக வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு மிகப்பெரிய நன்றியை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நன்றிக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா வந்து வேற எந்த நாடுகளுமே ஏற்றுக்காம நம்ம இந்தியா தானே bangladeshல அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தவொடனே நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி நம்ம ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு எங்கள் அம்மா பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னா இதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்த அடைக்கலம் தான் வந்து காரணம். உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி நன்றி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து கேட்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு பலவிதமான கேள்விகள் வந்து வரலாம். இப்போ ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே ரொம்ப நாள் வந்து நீடிச்சிருக்காங்களே, இவங்க வேற நாட்டுக்கு போவாங்களா இல்லை என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி உங்கள் மைண்டில் நிறைய கேள்விகள் வந்து வரலாம். இதை பற்றி நம்ம செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவில் தான் இருப்பாங்களா இல்லை வேற நாட்டுக்கு போவாங்களா, இதுக்கான முயற்சிகளில் நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன விஷயங்கள் பின்னணியில் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத தெளிவாக வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.